கிலோ வாங்கி 280 ரூபாங்களாம் எறா, பெரிய எறா. நான் மசாலெலாம் போட்டுட்டேன், ஏதோ ஒரு மெயினில் மசால் போட்டுட்டேன். சரி, அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம். நம்மள பாருங்க, பெரிய பெரிய எறா 280 ரூபாய். அங்கேயே மார்க்கெட்டில் போய், வானகரம் மார்க்கெட்டு, அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படி 1 கிலோ எறா எல்லாம் க்ளீன் பண்ணது போக, எறாலாம் 1 கிலோ வாங்கினா அரை கிலோ கூட வராதுங்க. அது என் மேல் தோல் தான் நிறையா இருக்கும், முள் கில்லு ஒன்றும் இருக்காது. பாருங்கள், சூப்பராக உப்பு மஞ்சத்தூள் மசால் போட்டு வச்சுருக்கேன். ஒன்று இதை வறுத்துருவேன், அப்படியே திக்காக மசால் போட்டு அப்படியே வறுத்துருவேன். அப்படி இல்லையா குழம்பு வச்சுருவேன். 1 கிலோ எறாவுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய ஸ்பூனில் மிளகாத்தூள், மசாலா நம்ம குழம்பு மசாலா தான் போட்டுட்டேன், கறி மசாலா போடல. நீங்கள் கறி மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. எனக்கு கறி மசாலா காலி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ கறி மசாலா தான் வரும். வறுக்கணும், ஆயிடுச்சு, 3 மாதம் ஆயிடுச்சு. போட்டுட்டேன். உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு, பெரிய ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் போடுங்க போதும். பத்தலைனா கூட போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா நீட்டாக ஒரு 10 முறை கழுவிட்டு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இதெல்லாம் போட்டு, இதில் வந்து முள் இருக்காது, அதனால் பயப்படாத கையை வச்சு இந்த மசாலா நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிடுச்சு. இதுக்கு ஒரு தட்டு போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் செய்முறை பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக எறா பாருங்கள், எவ்வளோ பெருசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே கல் மாதிரி. எறா வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கல் மாதிரி இருந்தால் புது எறா. கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருந்தால் பாருங்கள், நல்லா கல்லாட்டிருக்கு, புது எறா. அங்கே போனாவே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். வாங்க, சூப்பராக இது கிரேவியா இல்லை குழம்பா இல்லை வறுவலாங்கிறது தெரியல, நைட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ ஃப்ரீசரில் வச்சிடலாம், கழுவியாச்சு. வணக்கம். பாருங்கள், எறா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. இப்போது இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசால் போட்டு காலையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே எல்லாம் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். எடுத்து 1 ஹவருக்கு முன்னாடியே வச்சுட்டேன். இதில் பாதி இப்போது இட்லி எறா தொக்கு செய்ய போகிறேன். சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, தனியா ஒரு 50 கிராம் தனியா, மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 5-6 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ வச்சுக்கோங்க. கப்பு டிஃபனுக்கு, காலையில் டிஃபனுக்கு ஒரு அரை கிலோ எறா போட போகிறேன். அரை கிலோ எடுத்து வச்சு போகிறேன். 1 கிலோ எறா. இதெல்லாம் நல்லா பொண்ணு கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, 2 லவங்கம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது தனியாக வறுத்து எடுத்து கொட்டிக்கணும். பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம், ஏன்னா 2 வேளை டிஃபனு. 100 வெங்காயம், 3 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி 3 தக்காளி.
நல்லா நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். இப்போது இதை கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இதுலேயும் அதை கொட்டி அரைச்சி தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வரணும். அரைச்சி வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல சூப்பராக டிஃபனுக்கு ஏற்ற எறா தொக்கு செம்மையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த தொக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். சிம்பிளாக தேங்காய் இல்லாத புளி கிளி எதுவுமே ஊற்றாத எறா தொக்கு டிஃபனுக்கு சூப்பராக செய்யலாம் வாங்க. இதை இப்போ வந்து இதை நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு இதுலேயே அந்த வெங்காயமும் தக்காளியும் கொட்டி ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றாத. திரும்ப எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயை லைட்டாக வதக்கிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் கொஞ்சம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். அடி பிடிக்காத பாருங்கள், வானல் அடி பிடிக்காத நல்லா. இப்போ எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். போய் அரைச்சிட்டு வந்துட்டு எறா தொக்கு செய்யலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 98% நல்லெண்ணெய் ஊற்றுங்க இருந்தால். அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலை நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எதுனாலும் ஊற்றி செய்யுங்க. ஏன்னா எறா ரொம்ப சூடு, அதனால நல்லெண்ணெய் ஊற்றிட்டா நல்லது. நான் ஊர்லேருந்து செக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தேன், காலி ஆயிடுச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். வாசனைக்கு ரெண்டே ரெண்டு சீரகம் போடுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சீரகம் மிளகெல்லாம் வறுத்து அரைச்சிட்டோம். அதனால
நல்லா சாப்பிடுவோம் இருக்குது.
கருவேப்பிலை போடக்குள்ள இப்படி ஓரமாக போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். உங்களுக்கு வெங்காயம் வேணால் கட் பண்ணி போடுங்க. நான் வெங்காயம்லாம் இதிலே அரைச்சிட்டேன். சூடாக தண்ணி இல்லாத அரைச்சிருக்கேன். அப்படியே இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். எண்ணெய் ஊற்றாத மசாலா அரைச்சி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எறா நான் அரை கிலோ எறா போட்டுக்கிறேன். 1 கிலோ எறா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா காலையில் இப்போ நைட்டு டிஃபனுக்கு காலையில் இந்த மசாலே போட்டு வதக்கும். நான் பாருங்கள் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். நல்ல பெரிய எறா, சும்மா கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன், டிஃபனுக்கு மட்டும்தான். இப்போ நைட்டு காலையில் இந்த மசாலே போட்டு வரேங்க, நல்லாயிருக்கும் டிஃபனுக்கு சாப்பிட்றது. அதனால ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்க, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குது. பாருங்க, 2 ஸ்பூனு. ஏன்னா எறாவில் உப்பு போட்டு வச்சுருக்கேன் மசாலில், ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லா இதுக்குமே கொஞ்சமாக கரெக்டாக போடுங்க. கரெக்டாக தெரியல கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ இது கூட திக்காக இருக்குது. அதுக்கு தான் மசாலா அரைக்கிறது. இதுக்கு நான் துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு எதுவுமே சேர்த்தல.
பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் எதுவும் கிடையாது. இது மாதிரி செய்யுங்க. நம்ம தேங்காவும் ஊற்றலை. நல்லா கொதிச்சு அப்படியே இந்த நுரையெல்லாம் வெள்ளை கலர் மாதிரி அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சாப்பிட்லாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். மழை வெளியில் ஊற்றுது, வேர்த்து கொட்டுது பாருங்க தொப்பறையா. கண்ணாடி கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன். கொத்தமல்லி தூவலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் திரண்டு வந்துச்சு. அந்த வெள்ளை கலர் நுரையெல்லாம் போய் இந்த எண்ணெய் திரண்டு இந்த கலர் மாறிடும். அந்த டைமில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. இப்போ மட்டும், இப்போ காலையில் மட்டும் பாருங்கள். எறா தொக்கு குழம்பு டிஃபனுக்கு எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். மீன் வறுவல் சூப்பராக எறா தொக்கு இட்லி. நல்ல மழை, வெளியில் மழையாக ஊற்றுது, காரசாரமாக ஆவி பறக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் எதுவுமே ஊற்றல, புளி ஊற்றலை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும்.